சொல்லுங்கம்மா, எங்கேருந்து வரீங்க?
மதுரையிலேருந்து நான் வரேன். இவர் ராம்நாத்.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு கமுதி பக்கத்தில் ஒரு அபிராமன்ற கிராமத்துலேருந்து வரோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி சொந்தமா?
இவர் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு அத்தை.
உங்கள் பேர்?
என் பேர் மகரிபா.
உங்கள் பேர்
என் பேர் பர்வீன் பானு.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
2009 மேரேஜ் ஆச்சு மேடம்.
இது டிவி ப்ரோக்ராம் தெரியும்ல உங்களுக்கு?
தெரியும் மேடம், தெரிஞ்சு தான் வந்திருக்கோம்.
தெரிஞ்சு தான் வந்திருக்கீங்க.
எவ்வளோ அவமானத்தை ரோட்டில் அனுபவிச்சிட்டோம், அதெல்லாம் மீறி தான் வந்திருக்கும்.
சரி சொல்லுங்க,
எனக்கு 2009 மேரேஜ் ஆச்சு மேடம். அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் வீட்டுக்கார பேர் வந்து முகமது சலீம். கல்யாணம் முடிஞ்சு நல்லா தான் இருந்தோம். அவங்க ஃபாரின்ல இருந்தார், துபாயில் வேலை செஞ்சிருந்தார்.
எங்கே இருந்தாரு? என்ன வேலை செஞ்சாரு? ஹார்பர்.
ஹார்பரில் வேலை செஞ்சார். என்னை மேரேஜ் முடிச்சு ஒரு வருஷத்தில் அவர் முடிச்சுட்டு வந்துட்டார். என் வீட்டுக்காரர் வந்து சும்மா சாதாரணமாக ஹோட்டலில் வேலை செய்கிறார் மேடம். அவர் வந்து முதல்ல நல்லா வேலை பார்த்தார் அவர். அப்புறமா அவருக்கு வந்து அட்டாக் வந்துருச்சு. இப்போ ஒரு 2-3 வருஷமாக அவர் ஒழுங்காக வேலைக்கு போகிறது கிடையாது. வந்தோடனே கன்சீவ் ஆகிட்டோம். அடுத்த வருஷமே எங்களுக்கு வந்து ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு 1.5 வயசில் நிமோனியா காய்ச்சல் வந்துச்சு. காய்ச்சல் வந்தோன்னே அந்த பிள்ளைக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தோம். ஃபிக்ஸ் வந்துருச்சு. ஃபிக்ஸ் வந்து நாங்கள் பெட்டில் வச்சுருந்தோம் ஒரு வாரம். சரி பண்ணி அமுச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப 7.5 வயசில் வந்த ஃபிக்ஸு வந்து தொடர்ச்சியாக வர ஆரம்பிச்சிச்சு. அந்த ஃபிக்ஸ் வந்தது நாங்கள் நிறைய டாக்டர்ஸ் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனோம். நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலே இல்லை.
ஒரு பொண்ணு தானா உங்களுக்கு?
ஒரு பையன் இருக்கு, அவன் வந்து 6வது படிக்கிறான். நாங்கள் நிறைய டாக்டர் சரியாயிடும் சரியாயிடும் சொன்னோம். கொஞ்ச நாளையில் என்ன ஆச்சு, ஒரு 10 வயசு தொடங்கும் போது மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. மாத்திரைங்கெல்லாம் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக மாத்திரை கொடுத்து டாக்டர் என்ன சொன்னார், மூளை பாதித்ததுனால மனசும் பாதிச்சிச்சு இந்த பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஃபிக்ஸ் வந்ததுனால.
நாங்கள் மாத்திரை எல்லாமே கொடுத்தோம், எதுவுமே கேட்கல அந்த பிள்ளைக்கு. இப்போ இந்த 3 வருஷமாக என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. எங்கள் வசதிக்கு தகுந்தாப்புல அந்த பிள்ளைய நல்லா தான் பார்த்தோம். அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சுன்னா, கொஞ்ச நாளையில் நான் மருந்து குடிப்பேன், சூசைட் பண்ணிப்பேன், என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
அதுவா
இதில் வந்து எங்கள் வீட்டுக்கும் எங்கள் அத்தை வீட்டுக்கும் கொஞ்சம் பிரச்சனை.
ம்.
எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் என் வீட்டுக்காரோட அம்மாவுக்கும் கொஞ்சம் ஃபேமிலி பிரச்சனைனால
என்ன ஃபேமிலி பிரச்சனை? சொத்து பிரச்சனையா?
சொத்து பிரச்சனைலாம் இல்லை மேடம். அவங்க வரமாட்டாங்க, போக மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து என்னை பார்க்க மாட்டாங்க. நான் இருக்கிற எங்கள் அத்தை வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த பிள்ளையால் ரோட்டில் அடி வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப என்னை அடிப்பா,
ஏன்?
முடியை பிடிச்சி தர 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 தரன்னு ரோட்டை இழுத்துட்டு போயிடுவா.
என் வீட்டுக்கார அடிப்பா, என் மயனை அடிப்பா. எங்கள் வீட்டில் உள்ளவங்க, என் வீட்டுக்காரோட தம்பி ஒருத்தர் இருக்கார், அவர் சொன்னால் மட்டும்தான் கேட்பா, மற்ற யாருக்கும் பயப்பட மாட்டா அவர். நாங்கள் வந்து ஃபேமிலி ஒரு 10 பேர் இருக்கிறோம் மேடம் ஒரே வீட்டில்.
இருக்கும்போது சாப்பாடு வந்து செய்வாங்க, அவளுக்குன்னு தனியாக எல்லாமே கொடுத்துருவாங்க. மீறி நம்ம சாப்பிடும்போது என்ன செய்வா, அந்த ஒரு இது தரலன்னா எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிடுவா. எங்கள் கையில் காசு இருந்தாலும் இல்லைனாலும் நீ எனக்கு இந்த நிமிஷம் இந்த பொருள் வேணும்னா வேணும், இல்லைன்னா அடுத்த பொருள் உடஞ்சிரும். ஏர்கூலரு, ஃபோனு, டிவி, வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா கதவு, வீடே உடஞ்சி போய் தான் இருக்கும் எங்கள் வீடு.
மேலே ஓட்டு மேலே ஏறி நின்று நொறுக்கி விட்டுருவா.
ஓடு இருக்கிறது கூட எங்களை வீடு இல்லாமல் பண்ணிட்டா.
ஓட்டு மேலே ஏறி.